ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வேர்க்கடலை போட்டோம்ல, அந்த கைனியில் வந்து தண்ணி பாசறதுக்காக காவா மஞ்சிலாம் கட்ட போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம், எப்படி கட்ட போகிறது, எப்படி மஞ்சி போகிறதுன்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே ஃபுல்லாக அந்த ஓரம் ஃபுல்லாக காவா போட்டுட்டு அப்படியே சின்ன சின்னதாக வந்து மஞ்சி போட்டுக்க வேண்டியதுதான். வாங்க பார்க்கலாம். இது வந்து வாழை மரத்துடைய வேர். அந்த வாழை மரம் அங்கே இருக்குது, நம்ம இங்கே வெட்டுறோம். இந்த வாழை மரத்துடைய வேர் எது வரைக்கும் வந்துருக்கு பாருங்க. ஒரு ஒரு வேரும் ரொம்ப லாங்காகவே போகும். வாழை மரத்துக்கே அவ்வளோ லாங்காக போகுதுன்னா அந்த தென்னை மரத்துக்குலாம் வந்து ரொம்ப லாங்காகவே போகும். சரி வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். பில்லு மட்டும் லைட்டாக செதுக்கிட்டு அப்படியே கட்டை மடிச்சிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டுலாம் வந்து அந்த பக்கம் காவா போடுவோம். அந்த சைடை வந்து காவா போட்டு இந்த பக்கம் தண்ணி ஏற மாட்டேங்குது. அதனால சரி இந்த பக்கம் காவா போட்டு இப்படி அடிப்போம் அப்படின்றதுக்காக இந்த பக்கம் போட்டுட்ருக்கோம். முன்னெல்லாம் வந்து இன்ஜின் தான் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்போல்லாம் வந்து தண்ணி வந்து பொறுமையாக தான் ஏறும், ஃபாஸ்ட்டாகவும் இருக்காது. இப்போ எல்லாமே மோட்ரு போட்டாச்சா, மோட்ரு போட்ட உடனே சின்ன காவா தான் சும்மா கூட பத்தலை. ரொம்ப பெரிய காவாவே போட்டாலும் உடச்சிக்கிட்டு போயிடுச்சு. மலாட்டை ஃபுல்லாக மேலே வருது, மலாட்டெல்லாம் மேலே வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், மலாட்டையே முளைஞ்சி வந்துடுச்சு. ஏன்னா மலாட்டை போட்டு ரெண்டு நாள் ஆகுது. வேலை கொஞ்சம் அதிகமானதால் நம்ம கட்டை போட டைம் இல்லை. அந்த டைம் கொஞ்சம் விட்டதுக்காக இங்கே பாருங்கள் மலாட்டையே முளைச்சி வந்துருச்சு. எப்படி ஃபுல்லாக கட்டை போட போகிறதுன்னு தெரியல. ஏன்னா லைட்டாக பட்டுச்சுன்னா கூட அந்த கூர் உடஞ்சிரும். இங்கே இருக்குல்ல, இந்த கூர் உடஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன் பெருசாக முளையாது. ஏன்னா இந்த கூர் தான் வந்து வேர். வேர் இருந்தால் தான் பயிரும் வெளியே வரும். எப்படின்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் நம்ம கட்டை போட்டு தான் ஆகணும். அதனால் ஒரு சில பயிர் அடி அடிபட்டு தான் போகும், வேஸ்ட்டாக தான் போகும். ஒரு சில பயிருக்காக பார்த்துட்டு மொத்த பயிருக்காக விட முடியாது. அதனால் ஒரு சிலது அடிபடும் தான். அதனால் நம்ம வேலை நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், பயிர் மொத்தமும் முளைஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், பயிர் வந்து மொத்தமும் முளைஞ்சே போயிடுச்சு. தெரியல எப்படி போடுவோன்ட்டு. நான் ஒன்று ரெண்டு தான் முளைஞ்சிருக்குன்னு பார்த்தேன், நிறையவே முளைஞ்சி போயிடுச்சு. அப்படியே வந்து சைடு மண் அடைஞ்சு கட்டி தான் சொன்னேன்ல. இங்கே பாருங்கள், மலாட்டை கூறு உடஞ்சிருச்சு. ஒரு சிலது உடைய தான் செய்யும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயிர் மேலெல்லாம் தெரியுதுல, அதெல்லாம் வந்து உள்ளே போட்டுச்சு. ஏன்னா வெளியே இருந்தாலும் காக்கா பொறுக்கிட்டு போயிடும். இங்கே பாருங்க, எல்லா பயிருமே முளைச்சிருச்சு. ஒன்று சொல்லுவோம்ல, எவ்வளோ பார்த்து பார்த்து வச்சுட்டு இருக்கோமோ அது நம்ம கை விட்டு போயிடும். சும்மா நம்ம மாணவரே விதைச்சிட்டு போகிறோம் பாருங்க, இது வராது அப்படின்னு சொல்லிட்டு போகிறது அவ்வளோ அழகாக வரும். அந்த மாதிரி தான் அந்த மலாட்டை வந்தால் வரட்டும் போனால் போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் விதைச்சது. அவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு. காட்டுற இருங்க.
தெரியுதா எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்க எல்லாமே. அந்த கூர் வெளியே வந்துருச்சு. அதான் சொல்லுவாங்களே, பார்த்து பார்த்து வச்சுருந்தாலும் அது பண்ணுறதான் பண்ணும் அப்படின்ற மாதிரி. நம்ம இஷ்டத்துக்கு போட்டு போங்க, எதையுமே வந்துக்கிட்டே இருந்துடும். அது வேலையை பார்த்துக்கலாம். இந்த பாருங்க எல்லாமே முளைச்சிருச்சு. ஒரு சிலது இன்னும் முளைக்காதான் இருக்குது, அதுவும் முளைச்சிரும். காவா எப்பயுமே ரொம்ப பெருசாகவே போடுவேன். இந்த டைம் மலாட்டா ஃபுல்லாக செடி முளைஞ்சி வந்துருச்சா, அதனால் கொஞ்சம் சின்னதாகவே போட்டுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டை போட்டுட்ருக்குள்ளே மைனா ஃபுல்லாக மலாட்டா ஃபுல்லாக பொறுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். எத்தனை மைனா அந்த இடத்துல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கட்டை போட்டுகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி தாக எடுத்ததால் தண்ணி கலப்பலான்னு வந்தேன். இங்கே பாருங்களேன், தேனியும் தண்ணி குடிச்சிட்ருக்கு. நம்ம பைப்பாண்டே வந்து ஃபுல்லாக இங்கே வந்து உக்காண்ட்ருக்காங்க. நிறைய வருது இங்கே பாரு, பறக்குது பாருங்கள். இந்த வந்து வந்துருக்கு பாருங்கள். அதேமாரி பெரிய குளவி அங்கே ஒன்று வருது பாருங்கள். தேனீக்கும் அந்த குளவிக்கும் ரொம்பவே ஆகாது, எதிரி மாதிரி. இந்த குளவி கொட்டிச்சுன்னு வச்சிங்களேன், தேலை விடவே வலி அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த குளவியோடைய வலியை நான் ரொம்பவே அனுபவிச்சிருக்கேன். சரி, ரொம்ப நேரமாக கட்டை போட்டுட்ருக்கோம், அதனால் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வந்த உடனே வந்து தண்ணிலாம் குடி தண்ணி குடிச்சிட்ருக்காங்களா, சரி இதையும் பதிவு பண்ணுவோம் அப்படின்றது தான். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதோடைய வலி வந்து ரொம்பவே இருக்கும், தாங்க முடியாது, அவ்வளோதான். தேலை விட அதிகமாகவே இருக்கும் இவங்களுடைய வலி. பறக்க முடியலையா நான் தெரியல. இது வந்து குட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, என் கையை கடிக்க பார்க்குது, என் கிட்டே வந்துடுச்சு. அது அது மட்டும் வேலையை பார்க்கட்டும், நம்ம வேலையை பார்க்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், காவா ஃபுல்லாக போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சி போட வேண்டியதுதான். நிறைய மலாட்டை மேலேயும் இருக்குது.
அந்த சைட்லாம் வந்து பெருசாக அதிகபட்சம் ஆழம் விடலைன்னு நினைக்கிறேன் வண்டிக்கு வண்டிக்கு இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நிறையவே மலாட்டை இருக்குது, மேலேயே இருக்குது. மண்ணுக்குள்ளே போவாத்துலாம் வந்து முளையாமே வேறு இருக்குது. ஒரு சிலது வந்து காக்கா குரங்குலாம் நிறைய இருக்குது. குரங்கு நிறைய பொறுக்கிடும். அதுக்கப்புறம் மைனா பொறுக்கிச்சுல, மைனாவும் பொறுக்கி சாப்பிட்ரும். அந்த மாதிரி நிறைய எடுத்து சாப்பிட்ரும். நிறைய எல்லா உயிருக்கும் போய் மிச்சம்தான் இது எல்லாம் முளைஞ்சி வர்றது. அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய மலாட்டை வெளியே தெரியுது, அதெல்லாம் அப்படியே மண்ணுக்குள்ள பொறிச்சு வச்சுக்குவோம். நம்மளுக்கு வந்த வரைக்கும் லாபம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையில் வந்த வரைக்கும் லாபம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக கட்டியாக இருக்குது. கட்டியில் வந்து நம்ம கட்டை போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து பயிர் வைக்கிற கைனியா, அதனால் ஃபுல்லாக கட்டி கட்டியாக இருக்குது. அந்த கட்டியில் வந்து கட்டை போடவே முடியல. நம்ம இழுத்துன்னு வச்சுக்கேன், நம்ம கட்டை இழுக்கும் போது கையில் வந்து அடிக்குது க அந்த கட்டியெல்லாம்.
சுத்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே கல் வந்து கையிலே அடிக்குது. ரொம்ப அப்படியே கட்டியாக ஆயிட்டுருக்கு. ஈரம் அதிகமானதால் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பெருசு பெருசாக கட்டி மாதிரி ஆகிடு. புண்ணாக்கு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படியே மெரிச்சு. இது வந்து நம்ம இடிக்கும் போது இதில் வந்து இடிக்குதா, இடித்த உடனே நம்ம கையில் தான் வந்து அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முளைச்ச மலாட்டை இருக்குல்ல, முளைஞ்சி வந்திருக்கு, அது வந்து நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். நம்ம சாதாரணமாக காஞ்ச மலாட்டை சாப்பிட்றத விட இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அது மேலே தோல்லாம் இருக்குல்ல, அதை பிரிச்சுட்டு இருக்கேன். மண்ணில் போடுறதால அந்த தோல்லாம் வந்து கலர் மாறிடும். அவ்வளோதான், பிரிச்சாச்சு. எதுவுமே முளைச்சி சாப்பிட்டது சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தி அதிகம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். ஸ்ட்ரென்த்து வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இனிப்பு கொஞ்சம் அப்படியே கூட இனிப்பு கூடி இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டை போட்டுகிட்டே வரும்போது இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு குருவி தான் எச்சி போட்டிருக்கு. அதில் வந்து சந்தன ம சந்தன மரத்தோடைய விதை, சந்தன மரத்தோடைய விதை பாருங்கள். இது மூணுமே வந்து சந்தன மரத்து விதை. சந்தன மரம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதோ அந்த இடத்துல இருக்குது மரம். அந்த மரத்தோடைய விதை வந்து சாப்பிட்டு குருவி சாப்பிட்டு போட்டிருக்கு. நம்ம அப்படி இங்கே எங்கன்னா விதைச்சி விடுவோம். நம்ம எங்கன்னா விதைச்சி விட்டால் அது மரமாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது. கட்டை போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. கட்டை காவா ரெண்டுமே போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மல்லாட்டை முளைஞ்சி தண்ணி பாசுறதை அடுத்ததாக பார்க்க போகிறோம். ஏன்னா களை வெட்டுவோம். அடுத்தது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேலையும் முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டு முடித்தாச்சு. எப்பயுமே வந்து பத்து கட்டை தான் போடுவோம். இந்த டைம் ஏழு தான் போட்டிருக்கோம். ஏன்னா மல்லாட்டை ஃபுல்லாக முளைஞ்சதால் ஏழு கட்டை தான் போட்டிருக்கோம். அவ்வளோதான், இந்த கழனி ஃபுல்லாகவே வேலை முடிஞ்சுது. காவாவும் போட்டு முடிச்சாச்சு ஃபுல்லாக. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. Okay bye.